Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Brahmanandam பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் துவந்த்வாதீதம் ககன சதுர்ஷம் தத்துவமஸ்யாதி லட்சியம் ஏகம் நித்தியம் விமலமச்சலம் சர்வதி சாட்சி பூதம் பாவாதீதம் திரிகுணரஹிதம் சத்குரும் தம் நமாமி. அதுக்கு அடுத்த வார்த்தை ஒன்று இருக்கு, அடுத்த லைன் எல்லாரும் சொல்ல வேண்டியது அது. துவமேவ மாதாச்ச பிதா துவமேவ துவமேவ பந்துச்ச சகா துவமேவ துவமேவ வித்யா திரவிணம் துவமேவ துவமேவ சர்வம் மம தேவ தேவ. எல்லாமே நீதான். ஆறுயிர் அன்னையும் நீயே, ஆறுயிர் தந்தையும் நீயே, ஆறுயிர் உற்ற நண்பனும் நீயே, நான் தேடுகின்ற திரவியம் செல்வங்களும் நீயே அப்படின்னு சொல்லிட்டு குருநாதருக்கு வந்து அர்ப்பணம் நம்ம வந்து செஞ்சுன்னு இருக்கோம். ஒரு நல்ல குரு வாய்க்கணும் அப்படின்னு சொன்னா அது பூர்வ புண்ணியத்துல வந்து நம்ம வந்து நிறைய புண்ணியம் பண்ணிருக்கணும். அது மாத்திரமல்ல, அந்த குரு கூட நம்ம வந்து பிரயாணிக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு இங்க வந்து புண்ணியம் பண்ணணும். அது இந்த இடத்துல வந்து பாக்குறச்ச குருநாதர் வந்து உபதேசம் கொடுக்கறது மாத்திரம் இல்லாம ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து அதை செயலா செய்யணும். கூடவே குரு வந்து கூடவே ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸ்லயும் கூட இருந்து பங்கு கொண்டு அவங்கள வந்து சரி செய்யணும். அது இந்த இடத்துல நான் பார்த்தேன். கிருஷ்ணருக்கு முன்னாடி கர்மயோகம் கிடையாது. கிருஷ்ணருக்கு அப்புறமா தான் கிருஷ்ணர் தான் கர்மயோகத்தை வெரி ஃபர்ஸ்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றார். அப்படி பண்றச்ச கர்மயோகம்னா என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம ஒரு கர்மம் செய்யறோம் அப்படின்னா அதனுடைய அத்தாரிட்டி யார் கையில இருக்கு அப்படின்னு சொன்னா அது கர்மம் செய்யறவகிட்ட இருக்கு. எல்லா விலங்குகள் எறும்பு கடை யானை வரை உள்ள 84 ஜீவ பேதாபேதங்களுக்கும் அந்த விஷயம் கிடையாது. ஒன்லி ஒன் அண்ட் ஒன்லி மனுஷனுக்கு மாத்திரம்தான் அந்த கர்மத்தை செய்யலாம், மாத்தி செய்யலாம், இல்ல செய்யாம இருக்கலாம். கர்த்தும் அகர்த்தும் அந்யதா கர்த்தும், இத மூணு விஷயத்தை செய்யலாம். இது ஒரு ஃப்ரீவில் நமக்கு கொடுத்திருக்க வாசி தான் நம்ம மனம் போன போக்குல போயின்னு இருக்கோம். கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணும் போது தன் உணர்வுல நம்ம பிரயாணிச்சுன்னு இருக்கிறோம்னு சொல்லி ஆரம்பிச்சார். நம்ம ஒவ்வொருத்தவரும் ஒவ்வொரு ஆன்மாவும் பிறக்கும் போது அது வந்து மெய் உணர்வுல தான் இருக்கு. இந்த உலகத்துல வந்ததுக்கு அப்புறம் body, mind and senses and sense பிளஷர்ல வந்ததுக்கு அப்புறமா தான் அது வந்து தன் உணர்வுல வந்து எது எதெல்லாம் அனாத்மாவோ ஆத்மாவில்லையோ, எது எதெல்லாம் தன்னுடைய சொரூபமோ சொரூபத்தை விட்டுட்டு சொரூபம் அல்லாத body, mind and senses and sense pleasure இதிலேயே நானுன்னு சொல்லிட்டு இருக்கு. அதனால அதுக்கு அந்த ஆனந்தம் புரியல.
அப்போ இதை காண்பிக்கிறதுக்கு ஒரு குரு வரணும். அந்த குரு எப்போ ஏற்பட்டவரா இருப்பார் அப்படின்னு சொன்னா எல்லாராலையும் காமிச்சிட முடியாது. நம்ம ஸ்கூல்ல படிக்கிறோம், டீச்சரால ABCD தான் சொல்லி கொடுக்க முடியும். அதெல்லாம் மெட்டீரியல் நாலேஜ், அது எல்லாமே நம்மளுடைய வயிற்று பழப்புக்கு உண்டான நாலேஜ், அது கடைசி வரைக்கும் உதவாது. இது மெய்கல்வி, சாகா கல்வி. இந்த கல்வி வந்து எல்லாருக்கும் கிடைச்சிடாதுன்னு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புண்ணியம் பண்றவங்களுக்கு இது கிடைக்கும். அப்பேற்பட்ட குருநாதர், எப்பேற்பட்ட குருநாதர்னா ஈஸ்வரோ குரு ராத்மேதி மூர்த்தி பேத விபாகினே வியோமவத்யாப்த தேகாய தட்சிணாமூர்த்தையே நம. ஆதிகுரு தட்சிணாமூர்த்தியிலிருந்து அந்த பரம்பரை ஒண்ணு ஒன்னா அந்த கிளாஸ்ல கூட சொல்லியிருந்தார். இது கர்ண வழியா தான் முதல்ல கொடுத்தாங்க. இது பேர் கர்ண பரம்பரை அப்படின்னு பேர். அப்பெல்லாம் நோ லேப்டாப்ஸ், நோ ரெக்கார்டிங்ஸ் எதுவுமே கிடையாது. செவி வழி செய்தியா வந்தது. அது அப்படியே காலப்போக்கில் ஒன்னொன்னா மாறி போச்சு. இப்ப இன்னைக்கு இந்த 2 நாள் கேம்ப்ல இவ்வளவு விஷயத்த ஒரு மொத்தமா ஸ்டஃப் பண்ணி கொடுக்க முடியுமானா கண்டிப்பா கொடுக்க முடியாது. இவ்வளோ விஷயத்த முதல்ல இதுல இருந்து ஜென் தத்துவத்திலிருந்து, அதுக்கப்புறமா வந்து சூஃபிகள்ல இருந்து, அதுக்கப்புறமா இஸ்லாத்துல இருந்து, அதுக்கப்புறம் கிறிஸ்டியானிட்டில இருந்து ஒவ்வொரு இதுலயும் இந்த 6 ஆதாரங்கள், அதாவது வந்து மூலாதாரத்து மூன்றெழும் கலனை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே. இப்ப நம்ம லாஸ்டா பண்ணது காலால எழுப்பு வந்து அந்த வாசி, அதுலதான் எகிரி எகிரி நம்ம இது பண்ணி அதை எழுப்பணும். அந்த ஆனந்தத்தை அது வந்து அனுபவிக்கும். எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் கலைந்து அருள் வழி காட்டி, சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி, சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி, அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்று நின்ற கரும்புள்ளே காட்டி. இவ்வளோ இப்ப காமிச்சிருக்கார். இது எதுல இருந்து பாடுறேன் அப்படின்னா விநாயகர் அகவல் ஔவையார் சொன்னதுல இருந்து இப்ப எடுத்து கொடுக்குறேன். சோ இந்த பரம்பரை அப்பத்திலிருந்து வந்து இந்த இப்ப வரைக்கும் இப்ப நம்ம எல்லாருக்குமே இது கிடைச்சிருக்கு. இது ஆரம்ப கால சாதகர்களுக்கு ரொம்ப முக்கியம். எங்கன்னு தெரியாம தன்னூர்ல உணர்வுல இருந்து எங்கெங்கயோ தேடின்னு போறவங்களுக்கு இது ஆப்டான இடம், கரெக்டான இடம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாருக்கும் வாய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாம் வல்ல குருநாதரை வேண்டிக் கொள்ளுகிறேன். அந்த குரு பரம்பரையை வந்து நான் வேண்டிக்கிறேன். இந்த இடம் வந்ததுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இங்க நான் உண்மையை சொல்லணும். நான் வந்து ஒரு வேதாந்திக் டீச்சர். என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் மேல படிக்கிறாங்க. ஆத்ம ஞான சாஸ்திர வித்யா பீட்டம் அப்படின்னு ஒரு பீட்டத்துக்கு ஆச்சாரியா. அந்த நித்திய சுகம் அப்படின்ற ஒரு விஷயம், துக்கம் இல்லாத மகிழ்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம், ஆனந்தம் பரிபூர்ணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவிலே இந்த எனக்கு கொடுத்த வாய்ப்பை நான் திருநிறைவு செய்து கொள்கிறேன்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.